ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம ஆட்டுகளுக்குன்னா நேற்று மழை பெஞ்சிச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா சளி பிடிச்சிரும். அதனால் பார்த்தீங்கன்னா புகைச்ச போட போகிறோம். அது என்னென்ன யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான்.
கோச்சம்
ஃபஸ்ட்டு நம்ம வேப்பங்கொட்டை எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், வேப்பங்கொட்டையை நல்லா மாவாக இடிச்சிக்கிங்க, ஓரளவுக்கு நெசிக்கிங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா ஓரளவுக்கு இடித்து வச்சுக்கிங்க. இடிச்சிட்டு போட வேண்டியதான் அப்படி. அது அடுத்தது பார்த்தீங்கன்னா வேப்பம் பட்டை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது வந்து வேப்பம் பட்டை, இதையும் போட்டுக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு போச்ச வர அளவுக்கு வச்சுக்கிட்டு இப்போ வந்து நம்ம சாம்பிராணி இருக்குது, கட்டி சாம்பிராணி அப்படி வாங்கிக்கிங்க. அப்படி இதையும் போட்டு அடிச்சுக்கிட்டு அப்படியே லைட்டாக போட்டு பார்த்தாலே தெரியும் போச்ச வரும். கட்டி சாம்பிராணி இப்போ வந்து தூக்கிட்டு போயிட்டு ஆட்டு கொட்டாயில் வச்சு எல்லா ஆட்டுக்கும் போச்சை பிடிச்சி விட்ற வேண்டியதுதான். போய் கதவை திறப்பா. ம் கட் பண்ணுமுகா.
ம்.
இப்போ வந்து கட்டி சாம்பிராணி வந்து தூக்கிக்க வேண்டியதுதான்.
எல்லாத்துக்கும் பிடிக்க போடு.
வா
கடுப்பு கணக்கு.
வா வா வா
போய் பிடிங்க போயிங்க போய் பிடிங்க பிடிங்க நல்லா பிடிங்க.
வா.
குண்டு
ஹே ஹே
எல்லாரையும் பிடிக்க முடியுப்பா. ஒன்று ஒன்றா வர முடியும்.
வா வா.
ஒன்று ஒன்றா வர முடியுப்பா.
ஹே ஹே
ஏய் குட்டி புட்டாடு எங்கண்ணா? ஏ குட்டி புட்டியே, ஏ குட்டை, ஏ குட்டை குட்டை, ஏ கொட்டை.
வா. ஹே.